அருமை தாய் தமிழ் உறவுகளே, நாம் தமிழ் கட்சி சரியான பாதையில் பயணிக்கின்றது என்று நீங்கள் கருதினால் எங்களோடு இணைந்து இந்த இன விடுதலைக்கு களமாடுவதற்கு நீங்கள் நாம் தமிழ் கட்சியில் உங்களை இணைத்துக் கொள்வதற்கு இந்த படிவத்தை தம்பிமார்கள் உங்களிடம் வழங்குவார்கள். அதில் உங்கள் பெயர், முகவரி, கைபேசி எண்ணை எழுதி திரும்ப எங்களிடம் கொடுத்தீர்களேயானால் உங்களை இணைத்துக் கொண்டு களமாடுவதற்கு ஏதுவாக இருக்கும். அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் அருமை அண்ணன் கலைக்கோட்டு உதயம் அவர்களை உரையாற்ற அழைக்கிறோம்.
தாய் தமிழ் உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் என்பது கொள்ளையடிப்பது அல்ல, அரசியல் என்பது மக்கள் சேவை என்று நிரூபித்தவர் பெருந்தலைவர் காமராசர். உங்களுக்கு இன்னைக்கெல்லாம் தெரியும், ஒரு நகராட்சி உறுப்பினர் கோடி கோடியா கொள்ளையடிக்கிறார். இன்னைக்கு ஆளக்கூடிய அதிமுக அரசு திமுக எம்எல்ஏக்களுக்கும் பணம் கொடுக்குது. ஏன்னா தங்களுடைய ஆட்சியை காப்பாற்றுறதுக்கு. கொள்ளையடிக்கிற பணத்தை நான் மட்டும் வச்சுக்கிட்டா அரசாங்கத்தை காப்பாற்ற முடியாது. தங்களோடு இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு மட்டும் பணம் கொடுக்க கூடாது. எதிர்கட்சி ஆகிய திமுக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் பணம் கொடுக்கணும்ங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு அதிமுக கொள்ளையடிச்சு எல்லாத்துக்கும் கொடுக்குது. ஆனா அரசியல் இல்ல. அரசியல் என்பது மக்களுக்கான சேவை, கொள்ளையடிப்பது இல்லை என்பதை நிரூபித்த தலைவர் பெருந்தலைவர் காமராசர். அரசியலுக்கு வரக்கூடியவர்கள் பெருந்தலைவர் காமராசரை தான் முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நாங்கள் எல்லாம் பெருந்தலைவர் காமராசராக செந்தமிழன் சீமானை ஏற்றுக்கொண்டுதான் நாம் தமிழர் கட்சிக்கு வந்திருக்கிறோம். ஏனென்று சொன்னால், கடந்த 50 ஆண்டு காலமாக தமிழகத்தை ஆண்டவர்கள் திமுக சர்க்காரியா ஊழல் கொள்ளையடிப்பதையே கொள்கையாக கொண்டவர்கள் தான் கடந்த 50 ஆண்டுகளாக தமிழகத்தை கொள்ளையடித்து சூறையாடி சின்ன பின்னமாக்கி விட்டார்கள். இதிலிருந்து தமிழகத்திற்கு ஒரு விடுதலை வேண்டும் என்று சொன்னால் ஒரு விடுதலை தலைவனாக உங்களுக்கு தமிழீழ தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரனாக, ஒரு பெருந்தலைவர் காமராசராக செந்தமிழன் சீமானை நினைத்துதான் நாம் தமிழர் கட்சியில் நாங்கள் எல்லாம் இன்று நிற்கிறோம். ஏனென்று சொன்னால் ஒரு புதிய தமிழகத்தை படைக்க வேண்டும் இன்று சொல்கிறார் கமலஹாசன். என்ன சொல்கிறார் அவர்? தமிழகம் அதாவது இந்த சிஸ்டமே கெட்டு போய்விட்டது ஆங்கிலத்தில் அவர் சொல்லுகிறார். அது ரஜினி சொன்னார், நான் அதற்கு முன்பே சொன்னேன் என்று சொல்கிறார். ஆனால் இந்த அரசியலையே மாற்ற வேண்டும், இந்த அரசியல் ஒரு அந்த சிஸ்டத்தையே மாற்ற வேண்டும் என்று உங்களுக்கு ரஜினிகாந்துக்கு முன்னால், உங்களுக்கு கமலஹாசனுக்கு முன்னால் சொன்னவர் செந்தமிழன் சீமான். இந்த அரசியலே புரையோடி போய்விட்டது. மொத்த அரசியலையும் மாற்ற வேண்டும், இந்த நாட்டையே மாற்ற வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரே தலைவர் செந்தமிழன் சீமான் தான். வேற யாரும் சொல்லல. ஏன்னா எல்லாமே கொள்ளையடிக்கிறதான் தொழிலாய் போச்சு. சத்துணவு ஆயா வேலையா பணம் கொடுக்கணும், சத்துணவு வாத்தியார் வேலையா காசு கொடுக்கணும். உங்களுக்கு நீங்க போய் அதிமுக அமைச்சர்களையோ கடந்த திமுக அமைச்சர்களையோ போய் பார்த்தா எவ்வளவு ஏதாவது நீங்க ஒரு விண்ணப்பத்தோடு சென்றால் எவ்வளவு கொடுப்பீர்கள் என்றுதான் கேட்கிறார்கள். இது கடந்த 50 ஆண்டுகளாக தமிழகத்தில் நடக்கக்கூடிய ஒரு கொள்ளைக்கார ஆட்சி. இந்த ஆட்சியை மாற்ற வேண்டும் என்று இன்று மக்களுடைய மிகப்பெரிய ஆதரவோடு இன்று மக்களுக்காக ஒரு பெரிய வரைவு திட்டத்தை மக்கள் முன்னால் வைத்து இன்று மக்களுக்கு முன்னால் ஒரு பெருந்தலைவர் காமராசராக அவர் கனவு கண்டார். அவர் என்னெல்லாம் செய்தார், அவர்தான் நம்மளை எல்லாம் படிக்க வைத்தார். இன்று பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள், பெருந்தலைவர் காமராசர் மட்டும் வராவிட்டால், அவர் கல்வி கூடங்களை திறக்காவிட்டால் நான் மாடு மேய்த்திருப்பேன் என்று சொல்லக்கூடிய தலைவர்கள் எல்லாம் இன்று தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள். மிகப்பெரிய தலைவர் பெருந்தலைவர் காமராசர். அவருடைய வாரிசாக அவரை போல ஒரு ஆட்சியை தமிழகத்தில் நிறுவ வேண்டும் என்று போராடக்கூடிய கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. அதனால ஒரு பெரிய மாற்றம் தமிழகத்தில் இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. பெருந்தலைவர் காமராசர் இன்று உங்களுடைய இருந்து கொண்டிருக்கிறார் செந்தமிழன் சீமானாக. காமராசரை பற்றி சொல்வதற்கு எத்தனையோ செய்திகள் இருக்கிறது. ஆனால் அவர் மீண்டும் பிறக்க முடியாது என்று சொல்வார்கள். ஆனால் மீண்டும் காமராசர் பிறந்திருக்கிறார், செந்தமிழன் சீமானாக பிறந்திருக்கிறார். உறுதியாக உறுதியாக காமராசர் பிறந்திருக்கிறார். கண்டிப்பாக அடுத்த தேர்தலில் தமிழகத்தை நாம் தமிழர் கட்சி கைப்பற்றும். தமிழகத்தின் முதல்வராக செந்தமிழன் சீமான் வருவார், காமராசராக வருவார், நல்லாட்சியை தருவார். தமிழகத்தை மீண்டும் ஒரு பொற்கால ஆட்சியை கொடுக்க செந்தமிழன் சீமான் வருவார் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.